Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி டிஆர்பி வெப்சைட்டில் அஃபீஷியலாக அப்டேட் பண்ண ஒரு நியூஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர், ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாமுக்கான எக்ஸாம் டேட் வந்து தள்ளி போயிருக்கு, ஓகேங்களா? நமக்கு ஆல்ரெடி தெரியும், அவங்க அனௌன்ஸ் பண்ண டேட் வந்து 28/9/2025. ஸோ இந்த டேட் செப்டம்பர் மாதம் எண்டில் நடக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதே டேட்டில் டிஎன்பிஎஸ்சி ஆனது குரூப் 2 எக்ஸாம் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாம் இருக்கும் காரணத்தினால இந்த பிஜிடிஆர்பியோட எக்ஸாம் டேட்டானது பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பி வெப்சைட்டில் ஒரு ப்ரெஸ் நியூஸ் ஆனது அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இன்னைய டேட்டில் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்காக படிக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்குமே இது ஒரு குட் நியூஸ் தான், ஓகேங்களா? ஸோ இந்த குட் நியூஸை நாம் ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ நல்லதாக கெட்டதான்னு பார்க்கும்போது இதை வந்து நாம் கெட்டதாக மட்டும் எடுத்துக்கூடாது, ஓகேங்களா? ஸோ நல்ல விஷயமா எடுத்துக்கோங்க. இந்த டைமை ரிவிஷனுக்காக பயன்படுத்துங்க, ஓகேங்களா? ஸோ டைம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆல்ரெடி நேற்று உட்காந்து ஒரு பிளான் போட்டிருப்பீங்க. அந்த பிளானை எக்ஸ்டெண்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ எக்ஸாமுக்கு வந்து ஒரு 80 டேஸ் இருக்குது அப்படிங்கிற எண்ணத்திலேயே இந்த எக்ஸாமுக்கு வந்து படிங்க. நீங்கள் ஆல்ரெடி நேற்று என்ன பிளான் போட்டிங்களோ அதே பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். ஸோ எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 28ஆ, ஸோ அதுலேருந்து ஒரு நெக்ஸ்ட் வீக்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா? அடுத்த வாரம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நீங்கள் எக்ஸாமுக்கு படிங்க. ஏன்னா எக்ஸாம் டேட் தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் வேகமாக ஓட முடியும். எக்ஸாம் டேட் தெரியல அப்படின்னா நீங்கள் வேகமாக படிக்க மாட்டீங்க, ரொம்ப ஸ்லோவாக படிப்பீங்க, ஓகேங்களா? ஸோ டிஆர்பி நல்லா பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் பிஜி டிஆர்பி எக்ஸாமை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க போகிறாங்க, யூஜி டிஆர்பி எக்ஸாமை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க போகிறாங்க, பியூஓ எக்ஸாமை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க போகிறாங்க. எல்லாருக்குமே வந்து ஜாப் வந்து போட போகிறாங்க, ஓகேங்களா? Side by side TET exam நடந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இது என்னன்னு தெரியல, பார்க்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தா இதுக்கான அப்டேட்டும் மேபி ஏதாவது இருக்கும். நான் காலையிலேருந்து பார்க்கும்போது டிஆர்பி வெப்சைட்டில் ஏதாவது ஒன்று அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, சரிங்களா? ஸோ அந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி யூஜி டிஆர்பி வரும், இல்லைன்னா பிஓ எக்ஸாமுக்கான அப்டேட் வரும், இல்லை டெட் வரும்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ எதுவுமே இல்லை. கடைசியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சது தான் இந்த டேட் வந்து பார்த்திங்கன்னா மாற்றுவோன்னு தெரியும் தான். ஸோ பின்னாடி அறிவிப்பான்னு பார்த்திங்க அப்படின்னா அவங்க முன்னாடியே பிளான் பண்ணி அறிவிச்சிட்டாங்க. மேபி இந்த நெக்ஸ்ட் மந்த் நினைக்கிறேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட் எக்ஸாம் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான டேட் டெஃபினட்டாக அப்டேட் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? இந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு டிஆர்பி வெப்சைட்டில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த டேட்டுக்கு அடுத்ததாக, ஓகேங்களா, இப்போ செப்டம்பரா கண்டிப்பாக அக்டோபர் மாதம் ஏதாவது ஒரு சண்டே, ஓகேங்களா, அந்த டேட்டில் வந்து எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ பிளான் பண்ணி நல்லா படிங்க. எல்லாத்துக்கும் நம்முடைய Alpha Coaching Centre சார்பாக வாழ்த்துக்கள். பிஜிடிஆர்பி வந்து நம்முடைய இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Test Batch வந்து போகுது. ஸோ யாராவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த Test Batch நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி பயன்பெறலாம், சரிங்களா? So thank you.